அனைவருக்கும் வணக்கம். கல்வியில் சிறந்து விளங்க வேண்டுமா? புதன் வழிபாடு செய்யுங்கள். கல்வியில் சிறந்து விளங்க புதன் பகவான் வழிபாடு. நவகிரகங்களில் ஒருவரான புதன் கல்விக்கு அதிபதி. இவரை வழிபடுவதன் மூலம் கல்வி அறிவு கிடைக்கும், பீடை நீங்கும், கவி பாடும் ஆற்றல் அதிகரிக்கும். புதன் பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் சிறந்த அறிவாளியாகவும் நல்ல படிப்பறிவுள்ளவராகவும் இறைவனிடத்தில் சிந்தனையுள்ளவராகவும் இருப்பார்கள். புதன் காயத்ரி மந்திரம் சொல்வது சிறப்பு. கல்வி தரும் புதன் பகவான். புதன் பகவானுக்கு சவும்யன் என்ற பெயர் உண்டு. புதனை வழிபட்டால் அகங்காரம் அழியும், அமைதி கிடைக்கும். புதன் பகவானை நினைத்து விரதமிருந்தால் கல்வி, ஞானம், தனம் போன்றவை பெருகும் என்பதால் சிறுவர்கள், பெண்கள், ஆண்கள் என யார் வேண்டுமானாலும் விரதத்தை அனுசரிக்கலாம். புதன்கிழமை அன்று ஸ்ரீ நாராயணனை வழிபட்டு பின்னர் நவகிரகங்களை வணங்கி பின் புதன் பகவான் முன் நின்று வழிபட வேண்டும். இப்படி செய்தால் சகல சிறப்புகளையும் அடையலாம். புதன்கிழமை அன்று பூஜை அறையில் ஐந்து அகல் தீபம் ஏற்றி இஷ்ட தெய்வத்தை வணங்கி பின்பு பெருமாளை வழிபடவும். புதன்கிழமை தோறும் பச்சை பயிரை வேக வைத்து பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். புதன் உடலில் நரம்புக்கும் தோலுக்கும் அதிபதி. வித்யாகாரனாகிய புதன் பகவான் கணிதம், லாஜிக், வைத்தியம், ஜோதிடம் ஆகிய அனைத்திற்கும் நாயகன் ஆவார். நாடகம், நடனம், புத்தக பிரசுரம் ஆகியவற்றிற்கு புதனின் பலமே வேண்டும். புதன் தசை நடப்பவர்கள். புதன் பகவானுக்கு புதன்கிழமை உகந்த நாள். உகந்த நிறம் பச்சை நிறம். வடகிழக்கு உரிய திசை ஆகும். நவ தினங்களில் பச்சைக்கல் உகந்தது. புதன் பகவானின் திருத்தலமாகிய திருவெங்காடு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தவாறே புதன்கிழமையன்று உபவாசம் இருந்து புதன் பகவானை வழிபட்டால் வெற்றி நிச்சயம் உண்டாகும். புதனை ஜாதக ரீதியாக பலப்படுத்தி கொள்ள புதன் பகவானுக்கு உரிய நாளான புதன்கிழமை அன்று விரதமிருந்து பச்சை ஆடை அணிந்து புதன் பகவானுக்கும் பச்சை ஆடை அணிவித்து வழிபட வேண்டும். ஞாயிறுவிரி காய வைத்து அதை தூபமாக காட்டலாம். பின் பச்சை பயிறு அன்னம், பாசிப்பருப்பு கலந்த பொங்கல் இவற்றை புதன் பகவானுக்கு நிவேதனம் செய்து மற்றவர்களுக்கும் தானம் செய்ய வேண்டும். புதன் பகவானுக்கு அதிதேவதை ஸ்ரீ மகாவிஷ்ணு ஆவார். அதனால் பிரதி புதன்கிழமைகளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுவதும் எளிதான பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.